ஐயா சிவாய நம ஐயா.
ம்
ஐயா என்ன ஊருங்க ஐயா?
ராதாபுரம்.
ராதாபுரம். ஐயா நீங்க thiruvannamalaiக்கு எப்ப ஐயா வந்தீங்க?
ஏழு வருஷம் ஆச்சு வந்து.
ஏழு வருஷம். ஏழு வருஷம் thiruvannamalaiயில வந்து நீங்க என்ன ஐயா செய்யறீங்க இங்க?
இங்கே என்ன அண்ணாமலை இருக்கும்பொழுது ஒரு girivalam தேவையில்ல நேரம் போய்கிட்டு போகக்கூடிய நேரம் போய்கிட்டு போய்கிட்டு அண்ணாமலையாரை கும்பிட்டுட்டு இப்படி ஆஸ்மாரத்தில் சாப்பிட்டுக்கிட்டு அண்ணாமலையார் நேண்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஐயா குடும்பம்லாம் இருக்குதுங்களா ஐயா உங்களுக்கு?
குடும்பம்லாம் இருக்கு, அதெல்லாம் பிரிஞ்சு போய் நாளாயிடுச்சு. இரு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு பிரிஞ்சு.
ஏன் ஐயா பிரிஞ்சிட்டீங்க? ஏன் பிரிஞ்சிட்டீங்க?
ஐயா அது பெரிய எமக்கெல்லாம் ரூபாய் ரூபாய் அப்படியே சேர்த்து ரூபாய் வாங்கி வாங்கி கடைசியில் பைசாயும் வாங்கிக்கிட்டு அப்படியே பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு ஓட்டிட்டு ஒரு பெரிய கல்லாம் அது பெரிய ஆமாம் பெரிய கல்லாம் இது.
பசங்களும் இட்டுன்னு போயிட்டாங்க. ஓ சரி சரி. பசங்கெல்லாம் இப்போ உங்ககிட்ட பேசுறாங்களா ஐயா?
இல்லை இல்லை எல்லாம் பேசிக்கிட்டு அது அந்த பக்கம் போகிற போது மழை நம்மக்கிட்ட பேச இல்லை, அது அந்த பக்கம் தான் நோங்கும்.
பேசுறது கிடையாது. ஆ. ஓஹோ.
ஆனால் அது மொதல் கரைக்கு தான் புளி.
ஆ.
அதாவது ஒரு கறிக்கு நாலஞ்சு தான் முதல்ல கா ரெண்டு புளி கா காணாதுன்னு இருந்ததுன்னா ரெண்டாவது புளி கரைக்க முடியும்.
ஆமா.
ரெண்டாவது வீட்டுல புளி கரைச்சாலும் அது ஆசை கரைக்க புளி தான், அது ஒவ்வாரப்படாது அந்த புளி.
ஆ ஆ.
அந்த மொத கரைக்க புளி தான் கறி, கறி புளி.
சரி.
அதே மாதிரி மொத தரம் கல்யாணம் கெட்டது தான் அது கல்யாணம்.
ஆ.
அது ரெண்டாவது கெட்டது பேரு அது கல்யாணம் கிடையாது, அது பேரு அது கருமாதிக்கு அர்த்தம் தான்.
ம்.
ரெண்டாவது கெட்டத கல்யாணம் அது கல்யாணத்துக்கு அர்த்தம் வராது.
சிவ சிவா. கல்யாணம்.
அதனால இனிமே என்ன கல்யாணம் அப்படின்னு அண்ணாமலையாரோட அந்த பையன் அண்ணாமலையார் வேண்டிட்டு இருக்குன்னு வந்தது.
ஆ. ஆ. ம் ம்
ஆமா, அதனால அந்த நேரம் முடிக்கணும்னா நிறைவேறி முடியும்னு சொன்னா முடிச்சிருக்கலாம்.
ம்.
என்னன்னா அந்த நேரம் எனக்கு வயசு பிரிஞ்சிருக்கிற வயசு என்ன, அந்த நேரம் முப்பத்தஞ்சு வயசு தான்.
ம். ம் ம் ம்.
ஆமா, ம் முப்பத்தாறு வயசு தான்.
ம். முப்பத்தாறு வயசு.
ஆமா, இப்போ பிரிஞ்சு இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது.
ஆ.
அப்போ முப்பத்தாறு இருபத்தஞ்சு என்ன ஆச்சு இப்போ வயசு?
ம் ம். ம்.
அறுபத்தொன்னு சரிதானா?
ம் ம் ம்.
ஆஹ் முப்பத்தாறு வயசுல பிரிஞ்சிட்டோம்.
ம்.
பிரிஞ்சுட்டு இப்போ இருபத்தஞ்சு வயசு ஆகுது. ஆனா அந்த வருஷம் கொஞ்சம் அப்படின்னு சொன்னாலும் நீ குறைஞ்ச வயசு தானே, உனக்கு தோட்டம் தருவாங்க கிடக்கு, ஒரு பாவடை பார்த்து முடிக்கலாம் என்ன தாரமனோட சொன்னாங்க.
ம். ஆ. ம். ம். ஆ.
என்ன நான் தான் இனிமே என்ன கல்யாணம் வேண்டாம்.
ம் ம்.
ஆ
இல்ல கல்யாணம் குடும்பம்னு இருந்திருக்கலாம். இப்ப இங்க வந்து ஆன்மீகம்னு வந்துட்டீங்கல்ல, அதுக்காக கேட்க வரேன் நான்.
ஆ தாரமனோட ஒரு துப்பு வந்து எப்படி தாரமன்னா கொஞ்சம் நிலம் எழுதி வை என் பிள்ளை பேருக்கு தாரேன் அப்படின்னாங்க.
ஆ. ம். ம். ம்.
நான் இனிமே என்ன இது கல்யாணம், இனிமே அந்த இது வேண்டாம்னு நான் அப்படியே அதை ஒதுங்கி வச்சேன்.
ம். ம். அப்ப கல்யாணம் பண்ணி குடும்பம்ன்றதை விட அண்ணாமலையார் சரணாகதி ஆகிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா ஐயா?
ஆமா, மாயா அவளா அழுது மாதிரி மாயா அவ முத கரைக்க பிள்ளை அவ போயிட்டா, இன்னும் அவ ரெண்டாவது பத்து ரூபா இருந்தாலும் புடிங்கிட்டு போவா.
ஆ. ஆ. ஆ.
மாதி அவ நாலஞ்சு என்ன ரெண்டு மூணாவது தான் நம்ம அவ சின்ன வயசுக்காரையப்ப ரெண்டு மூணு பிள்ளைகள் பத்து போவா. வேற நம்ம கொஞ்ச நாளைக்கு வரும் முடியாத காலத்துல அது ரெண்டு மூணு பொட்டை பிள்ளை பிராயமா இருக்கும், அதுக்கு நமக்கு தேடி போட முடியாது.
ஆ. ஆ. ம். ம் ம் ம்.
அது ரெண்டாவது தேவையா?
ம்.
அந்தந்த பிராயத்துல அந்தந்த நேரத்துல அந்த பிள்ளைகளை வளர்த்து அந்தந்த வயசுல அதை கட்டி கொடுக்கணும்.
முடிச்சிடணும்.
அதான் மெயின். மாய் பின் காலத்துல கட்டி கொடுத்து அது பிராயமா இருக்கிற நேரம் நம்ம ஏழாம இருப்போம், தேடி போட கிடையாது.
ம் ம். ம்.
அந்த ரெண்டு பொட்டை பிள்ளைய இருக்கும், அதை நம்ம போட்டு கட்டி கொடுக்கணும்.
ம். ம். ம்.
கட்டி கொடுக்க முடியாம இருக்கும், அது கஷ்டம்.
ஆ.
நான் சொல்லி சரியா அப்படி
உண்மை சரி. அப்படியே ஒவ்வொருத்தரும் நினைச்சா எப்படி ஐயா குடும்பம்னு ஒரு வாழ்க்கை அமையும்?
அது நமக்கு அந்த எல்லாத்துக்கும் அந்த நினைப்பு வராது. ஏன்னா எனக்கு அந்த நினைப்பு அப்படி.
ஆ. ஓ அதுக்குதான் கேக்குறேன்.
ஆமா, எல்லாத்துக்கும் அந்த நினைப்பு வராது இல்ல.
ஆ ஆ. ம் ம்.
அந்த நினைப்பு வராத ஆளுதான் ரெண்டாவது கட்டும். அந்த நினைப்பு அந்த மாதிரி நினைச்சாலும் ரெண்டா கட்டா இல்ல, அந்த மாதிரி நினைப்பு வராதாலும் கட்டும்.
ஓஹோ. ம் ம் ம்.
நம்ம நினைப்பு அப்படி.
ம் இப்ப ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு ஒரு சோகம் இருக்குது.
ஆமா. ஆமா.
இப்ப எல்லாருக்கும் ஒரு கதை இருக்குது. நான் அதனால தான் இங்க வந்துட்டேன், இதனாலதான் அப்படி வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்,
அப்படி வந்து உலகத்துல எத்தனையோ பேருக்கு சோகங்கள் இருக்குது.
ம்.
சோகங்கள் உள்ள ஆளுங்கெல்லாம் நம்ம அது வேணாம், அண்ணாமலையாரை வந்து சரணாகதி ஆயிடுவோம் அப்படின்னு நினைச்சா சரிங்களா ஐயா அது?
அதாவது எத்தனை ஆளா வந்திருக்கு ஜெய்தான்.
ஆ.
அதாவது இன்னொன்னு நான் சொல்லுவேன், எத்தனை இடத்துல வந்திருக்கேன்னா நிறைய இடத்துல வந்திருக்கேன்னா எல்லாரும் ஜாமியா இருந்தோம்னா எல்லாரும் ஒரே அடியாங்க இல்ல.
ம். ஓஹோ.
அதாவது எனக்கு தெரிஞ்சதுதான், ஒரு மாதம் இருக்கும், பதினஞ்சு நாள் இருந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு வரக்கூடியதே இருக்கு.
ஆ. ஆ. ஆ.
ஒரு சில ஆளு இருக்குதாங்க சாமி, எனக்கு தெரிஞ்ச சொல்லுவேன், இருக்குதாங்க சாமியாரா இருக்கு.
ஆ. ஆ. ம்.
கு- குடும்பத்தோட இருந்துட்டு ஒரு மா ஒரு ரெண்டு மாதம் இருந்துட்டு இங்க வந்த கர்மமும் பைசாதையும் சேர்த்து பத்து ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் சேர்த்து குடும்பத்துக்கு அங்க கொண்டு கொடுத்துட்டு குடும்பமா மாதிரி இருக்க மாதிரி கொடுத்துட்டு வரக்கூடிய பாட்டியும் இருக்கு.
ம். ம். ஆ.
இதுல பல சிக்கிஸ் இருக்குல்ல.
ஓஹோ!
எனக்கு தெரிஞ்சபடியே.
ஆ. ஆ, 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 ஆ.
ஆஹ் என்கிட்டயே நான் போய் நான் வீட்டுக்கு போயிட்டு வந்து நான் ஒரு மாதத்திற்கு வீட்டுக்கு போயிருவேன்.
ம்.
என் மோங்க மோங்கிட்ட போயிட்டு வந்தேன், என் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், நீ போவியா சாமி அப்படின்னு என்கிட்டயே சாமின்னு கேட்கல.
ம். ம்.
எனக்கு தெரியாம இருந்தாலும் அவங்க கா- சொல்லி தராங்கல்ல, அதைத்தான் நான் நம்ப வேண்டியிருக்கும்.
ஆ, ஆ, ஆ.
நான் சந்தேகப்படல, என்கிட்டயே தெரிஞ்ச சாமின்னு கிடையாது.
ஆ. ஆ, ஆ.
நான் மாத்தி ஒருத்தர் போவேன், எனக்கு செலவு பிள்ளைகளுக்கு பைசா கொடுத்துட்டு வருவேன், ரெண்டு மாத்தி ஒரு திருப்பு நீ வீட்டுக்கு போயா வரையாங்கல்ல.
ஆ. ஆ. ம். ம்.
அப்ப இவர் போப்ப தானே சொல்லுவாரு, நம்மகிட்டயே தெரியப்படுத்திருக்காங்கல்ல.
ஓஹோ! ஓஹோ!
அதுதான் சாமிமார் பல திருசில இருக்குங்க. நம்மகிட்ட தெரியப்படுத்தல நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சா சொல்ல முடியுமா?
ஆ. உண்மதான்.
நம்மகிட்டயே சொல்லுதாங்கல்ல.
ஆமா.
அதனால அப்படி பல வித்தியாச பல தினுசுல இருக்கு சாமிமார்.
ஓஹோ! ஆ, ஆ.
நமக்கு அப்படி கிடையாது.
ஆ.
என்னைக்கு அண்ணா நேரத்துக்கு வந்தோம், என்ன அஞ்சு பத்தா அவருக்கு கையிலால கிடைக்கத நல்ல மாதிரி காபி குடிக்கணும், நல்ல மாதிரி செலவழிக்கணும், ஏ, நல்ல ஆடம்பரம் நமக்கு தந்திருக்காரு, நமக்கு செலவழி தான் தந்திருக்காரு.
ஆ. ஆ. ம். ஆமா.
மாயமா யாரு கொடுக்க போறோம்? என்ன மாதிரி நம்ம தான் அங்க குடும்ப குடும்பம் தான் உறிஞ்சி உறிஞ்சி தான் போக்கு இல்லையா?
ஆ.
மாதிரி குடும்பம் ஒத்து இருந்தாலும் குடும்பத்துக்கு ஒண்ணு, குடும்பம் ஒத்து இருந்தாலும் வீட்டுக்கு போவோம், அதான் போக்கு இல்லையா?
ஆ. ம்.
குடும்பம் ஒத்துமை இருந்துச்சுன்னா அங்க ஒரு வேலை போயிட்டு அந்த நேரத்துல அங்க நவி இருக்குமே.
ஓஹோ!
ஆஹ் குடும்பம் இருந்தா தானே வீட்டுக்கு போவோம். குடும்பம் போக்கு இல்லையா? இல்லையா? இருபத்தி போய் தான் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
ம். அப்ப குடும்பம் இருக்கிறவங்களும் இங்க இருக்கிறாங்க.
ஆமா, என்ன இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
இங்க இருந்து சம்பாரிச்சு கொண்டு போய் ஆ.
என்ன குடும்பம் போனது இதே நாலு கணக்குல தான் போச்சு. பொங்கலுக்கு தை மாசம் பொங்கலுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னதான் போச்சு.
ஆ.
இதே நாலு கணக்குல தான் போனது.
ஓஹோ! ஓ!
மார்கழி இருபதாம் தேதிக்கு மேலு பொங்கலுக்கு முன்ன போனது.
ஆ. ஆ, ஆ, ஆ.
எனக்கு ஞாபகம் இருக்கு.
சரி, சரி. அப்ப இங்கருந்து சம்பாரிச்சு கொண்டு போய் குடும்பத்துல குடுக்குற அளவுக்கு காசு வருதுங்களா ஐயா?
வருதுன்னா இன்னொன்னு அவங்க எப்படின்னா சொல்லிட்டா அவங்க என்னன்னா இவங்க பெ- பெரிய ந- நடிப்பு நடிச்சு இந்த யாரு இந்த படம் இருக்குல்ல, பெரிய பெரிய படத்தை வச்சுக்கிட்டு இந்த அந்த படம் அந்த படம்னு வச்சுக்கிட்டு சில இடத்துல ஒரு சின்ன குடிசையில் கணக்கு போட்டுக்கிட்டு இந்த ஒரு உடுக்கு வச்சு அடிச்சுக்கிட்டு ரெண்டு பத்தி கொளுத்தி வச்சுட்டு கணக்கு சொன்ன கணக்கா நடிச்சு அப்படி இப்படி எல்லாம் ஏமாத்தி போயிட்டு பைசா அள்ளிடுறான்.
ஆ. ம். ம். ஆமா. ஆ. ஆ. ம், ம். ம், ம். ம். ம், ம். ம்.
ஒரு சில பேர் நல்லா பைசா பாத்துருக்கான்.
ம். ம், ம், ம்.
ஆஹ் அப்படி எல்லாம் வேஷங்கள் நடக்குல்ல.
ம், ம், ம்.
ஆஹ் என்கிட்டே சொல்லியிருக்கான்ல, ஏ நான் இந்த மாதிரி உடுக்கு வச்சு அடிச்சேன், ஒரு சின்ன வ- பிறகனை கட்டி நான் போட்டா வச்சு எனக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு கிடைச்சி ஆயிரம் கிடைச்சி மாயவன் அப்படி கிடைக்காதான் அவன் பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் வீட்டுக்கு பணம் கொண்டு போனேன்.
ம். ம். ஆ. ஆ. ஆ, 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 ஆ. ஆ. ஓஹோ!
ஆமா, என்கிட்டே சொல்லிடுவான்ல, நான் இப்படி ஒரு இடத்துல இருக்கேன் செஞ்சிருக்கேன்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
நான் ஒரு ராமேஸ்வரத்துல இருக்கேன் அவன் சொல்லுதான், நான் ஒரு உடுக்கு வச்சு தான் அடிக்கும் சின்ன ரூம் போட்டு வச்சிருக்கேன், போட்டா வச்சிருக்கேன், எனக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும், எனக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கிடைக்கும்.
ஆ. ஆ. சரி.
மாயா அப்படி அவன் இங்க வந்துட்டு சாமியாரா இருந்து வீட்டுக்கு போறவனுக்கு தான் அப்படி கிடைக்கிறதான். அவனுக்கு பத்து நாளைக்கு ஒரு நாள் வீட்டுக்கு பணம் சேர்ந்துருமா?
ம், ம்.
பணம் அவன் அவன் வீட்டுல கொண்டு கொடுக்காமனா பணம் அதுக்கு சேராமையா இருக்கும்.
ம்.
அப்படி கேட்கல ஏன் வராது?
ஓஹோ!
ஆஹ் நமக்கு அதெல்லாம் வேண்டாம்னு இருக்கும்.
வேண்டாம்.
ஆஹ் நமக்கு அவன் ஐடியா சொன்னான், நீங்கள இப்படி போட்டா போட்டு இருந்தா உங்களுக்கு நல்ல காசு இருக்கு.
ஆ, ஆ. ம்.
நான் என்ன சொன்னோம்னா எனக்கு அந்த மாதிரி வேண்டாம், எனக்கு தன்னாலேயே அண்ணாமலையாரு உங்களுக்கு நூறு தந்தாருன்னா கிரிவல பாதையில உங்களுக்கு நூறு தந்தாருன்னா எனக்கு என்ன இரநூறு தருவாரு.
ம். ம்.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு கிடைக்கும் செய்யும்.
சரி. ஆ. ம், ம்.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு கிடைக்கும் செய்யும்.
ம்.
ஒரு நேரம் தரக்கூடிய நேரம் தருவாரு.
ம்.
ஆமா, அது வச்சுட்டு என்ன நேரம் தருவாரு, தரக்கூடிய தரக்கூடிய எனக்கெல்லாம் தரதான் செய்வாரு.
தரக்கூடிய தருவார்.
எனக்கு அந்த மாதிரி போட்டா வச்சு அந்த மாதிரி இருந்தா அப்படி இருந்தா நீங்க பையன் நல்ல பைசா இருக்கணும்.
ம், ம்.
அந்த மாதிரி போட்டா வச்சு இது பண்ணணும்னு எனக்கு வேண்டாம்.
ம்.
எனக்கு போட்டா வச்சு அப்படி பிறகிட்டு இல்லாமயே எனக்கு அண்ணாமலையார் தருவாரு.
ம். ம்.
அது எப்படி தருவார்?
ம், ம்.
தருவாருன்னா தருவாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
தருவார். ம்.
அப்படின்னு அங்கே போல அங்க சாமிமார் வேற சாமிமார் சொல்லியிருக்கு.
காசி ராமேஸ்வரம்லாம் போயிருக்கிறீங்களா ஐயா நீங்க?
ஒரு சாமி அங்க இங்க வர்றதுக்கு வந்திருந்து நாங்க ராமேஸ்வரருக்கு இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி.
ம். ம், ம், ம்.
ஆமா, நான் நான் காசி ராமேஸ்வரத்துல போகல, போனது போகாத போனோம்னு சொல்லப்படல.
போல. ம். ஆமா, ஆமா.
இப்போ நம்ம கிரிவல பாதையில எதை கேட்டாலும் தெரியும்.
ம், ம்,
ஏன் நம்ம இங்க இருந்திருக்கோம் ஏழு வருஷம், என்ன இடத்துல என்ன ஆகும் என்னன்னு தெரியும்.
ம்.
அங்க இவன் போனமுங்க பொய்யா நேசமான அதுல ஒரு நாலு விளக்கத்தை கேட்டா நம்ம அம்பிட்டு விடமுல, போகாதவங்கிட்ட கேட்டா அம்பிட்டு விடாமல.
ம். ம், ம். ம்.
அதனால என்னைக்கும் பொய் சொல்லக்கூடாது.
ம், ம். சரி.
நமக்கு தெரிஞ்சது பொய் போல இன்னைக்குன்னு இல்லை, அந்த சன்னியாசி ஆகும் முன்னே நமக்கு வந்து பொய் போல முடியாது.
ஆ. ம்.
யாருக்கிட்டையும் பேசணும்னா கோவம் இருந்தாலும் நேரடியா பேசிடுவேன்.
ம்.
அது கரெக்ட், அது கலெக்டரா இருந்தாலும் சரிதான், அது நீதிபதியா இருந்தாலும் சரிதான்.
ம், ம். ம்.
என் மனசுக்கு அவ சூது கிடையாது.
ம், ம்.
ஆமா, ஒரு ரெண்டு மாதிரி சூது கிடையாது. ஏன்னா நேரடியா பேசிடுவேன். அதனால பேசிட்டேன் ரெண்டாயிரம் ரூபாய் சூது கிடையாது.
ஆ, ஆ.
கலெக்டரா இருந்தாலும் சரிதான், நீதிபதியா இருந்தாலும் சரிதான்.
ஆ, ஆ, ஆ.
ஆமா, கலெக்டரா இருந்தாலும் சரிதான், நீதிபதியா இருந்தாலும் சரிதான். தப்புனா கட்டுன்னு கேட்டுருவேன், பயப்பட மாட்டேன்.
கலெக்டருக்கே பயப்பட மாட்டீங்க.
அது கலெக்டரா இருந்தாலும் சரிதான், நீதிபதியா இருந்தாலும் சரிதான், தப்பு இல்லைன்னா நியாயம்னு கண்ண அது மனசுக்கு வச்சுட்டு இருக்க மாட்டேன்.
ஆ. ஆ. கேட்டுடலாம். ம்.
சிவாய் நம்ம நம்ம சி மெயினாக சிட்டுக்குருவி சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.